பச்சை செலவு arachu vacha meen kulambuங்க ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப குயிக்காகவும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீன் துண்டுகளில் அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் வரமிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டே மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது அந்த மீன்லேயும் வந்துட்டு நல்லா எசன்ஸ் இறங்க குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டே. அதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து தண்ணியில் ஊற வச்சுக்கலாங்க. பச்சை செலவு அரைக்கிறதுக்கு முப்பது சின்ன வெங்காயம் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே பத்து பல் பூண்டு, நாலு டேபிள் ஸ்பூன் வர மல்லி சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்திக்கோங்க. காரத்துக்கு அஞ்சு வர மிளகாய், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திட்டு மல்லியெல்லாம் சேர்த்துருக்கறனால ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சுற்று அரைச்சதுக்கப்புறம் ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அது கூடவே பெரிய சைஸ் தக்காளி, பழுத்த தக்காளியாக மூணு கட் பண்ணி சேர்த்தி அதையும் நல்லா ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி வச்சுக்கலாங்க. இப்போ மீன் குழம்பு தாளிக்கிறதுக்கு மண் சட்டியில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம், கடுகு உளுந்தம்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கோங்க. எல்லாமே பொரிஞ்சதையும் கருவேப்பிலை. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பச்சை செலவு பேஸ்ட்டையும் சேர்த்திட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மீன் குழம்பு வந்து கொஞ்சம் மீடியமான கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம். நம்ம ஊற வச்ச புளி தண்ணியும் சேர்த்திட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தி ஒரு கால் மணி நேரம் மூடி வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா பச்சை வாசனையும் போயிடும். குழம்பு வந்து நல்லா திக்காயிக்குங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மீன் துண்டுகளையும் ஆட் பண்ணிடலாங்க. மீன் துண்டுகள் ஆட் பண்ணதையுமே நம்ம அடுப்பை ரொம்ப சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் விடும்போது அந்த மீனோட கண்ணு வந்து வெளியில் வந்ததையுமே நம்மளுக்கு நல்லா வெந்துரும்னு அர்த்தங்க. கண்டிப்பாக ரெண்டே நிமிஷம் மட்டும் வச்சுருங்க. அதிகமாக விட்டால் மீன் கரைஞ்சிருங்க. இந்த மாதிரி மீனை வந்து ஃபஸ்ட்டே வரமிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கும் போது அப்போதைக்கப்போ குழம்பு சாப்பிடும்போது மீன் துண்டுகளையும் அந்த டேஸ்ட் இறங்கி இருக்குங்க. செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.